உண்மையான விடயம் என்னவாக இருக்கும் என்பது தெரிய வரவில்லை. ஆனால் இந்த ஏவுகணைகள் என்பன நிச்சயமாக பலவீனமாக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அவை விழுந்து வெடிப்பதற்கு முன்பாகவே வானில் வைத்து தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றன என்பதைத்தான் அந்த ஒளிப்படங்கள் காட்டி நிற்கின்றன. எனவே இது ஒரு அந்த பேருக்கான தாக்குதல் அல்லது ஒரு தங்களும் ஒரு பதிலடியை கொடுத்தோம் என்பதற்கான தாக்குதலாக இருக்கலாம் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது. இந்த அமெரிக்கா தான் நேரடியாக தலையிட்டது போன்றவை எல்லாம் இஸ்ரேலின் ஒரு பாரிய வெற்றிகள். அதற்கான காரணம் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள தொடர்பு. இன்று ஏற்பட்ட ஏவுகணை தாக்குதல் என்பது போலியானது போல இருந்தாலும் அல்லது ஒரு பேருக்கான தாக்குதலாக இருந்தாலும் இதே போன்ற ஒரு பாரிய தாக்குதலை அல்லது ஹைபர்சோனிக் மிசைல்ஸ் எனப்படுகின்ற அதிவேகம் மிக்க ஏவுகணைகளை கொண்டு தாக்கப்படும் இடத்து அவற்றின் பிரதிபலன்கள் என்பன வேறு மாதிரியாக இருக்கும். எனவே அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்வதற்கு முன்பாக போரை தணிப்பதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கின்றது என்பதை இது காட்டுகிறது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்களுக்கு எதிரிகளானவர்களை இல்லாது செய்வதில் பாரிய வெற்றிகளை கண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் நிறுத்தியாக வேண்டிய ஒரு கட்டத்திற்கு அது வந்துவிட்டது என்பதை காட்டுகின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு அங்கே இடம்பெறுகின்ற தாக்குதல்கள் என்பன, ஏவுகணை தாக்குதல்கள் என்பன இஸ்ரேலியர்களிடையே இஸ்ரேலிய அரசு குறித்த ஒரு நம்பிக்கையின்மையை கூட ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே Iran மீது கூட தாக்குதல் நடத்துவதற்கு முதல் தாங்கள் இரண்டு கிழமை அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றோம், தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று விட்டு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்கான ஒரு சொற்பதங்களையோ அல்லது கோரிக்கைகளையோ ஒருவருக்கொருவர் விடு விடுப்பது என்பது அவர்களுக்கு வழமையான விடயம். அவர்கள் அதை ஆலோசித்து செய்வார்கள் என்றால் அவ்வாறான கபட உலகம் இது. அவர்கள் கபடமாகத்தான் தங்களுடைய செயற்பாடுகளை கொண்டு செல்கின்றார்கள் என்பது கூட தெரிந்தது.
உங்களுக்கு தெரிந்தவரோ நீங்களோ விபத்தில் காயமடைந்தால் ஸ்லிப் அண்ட் ஃபால் அல்லது லாங் டேர்ம் டிசபிலிட்டிக்கு செல்ல வேண்டியதாக இருந்தால் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த பிராங்க்லின் லா ஃபர்ம் ரவி நடராஜாவை அழையுங்கள். பாதிப்பான சூழ்நிலையில் தகுந்த ஆலோசனைகளை வழங்கி கூடிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுக்க நம்பகமான சட்ட சேவைகளுக்கும் இலவச ஆலோசனைகளுக்கும் ரவி நடராஜா நான்கு ஒன்று ஆறு இரண்டு நான்கு ஐந்து ஆறு ஐந்து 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 four one six two four five six five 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 Ravi Nataraja.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேசப் போகின்றோம் என்னவென்றால், Iran கட்டார் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கியிருக்கிறது. அதை பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. Iran கட்டார் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்கியிருக்கின்றது, அதை பற்றி குறிப்பிட முடியுமா?
ஈரானின் இந்த அணு உலைகளை அமெரிக்கா தாக்கியதை அடுத்து ஈரானில் ஏற்பட்ட ஒரு மக்களிடையேயான ஒரு சஞ்சலம் அல்லது ஈரான் ஆட்சியாளர்கள் தொடர்பாக மக்களிடையேயான அதிருப்தி போன்றவற்றிற்காக இவ்வாறான ஒரு தாக்குதலை செய்வதற்காக ஈரான் நிர்பந்திக்கப்பட்டிருக்கும். இருந்த பொழுதிலும் இது முழு அளவிலான தாக்குதலா என்று பார்த்தால் அதற்கான சந்தர்ப்பங்களும் சாத்தியங்களும் இல்லாததாக அல்லது இழப்புகள் என்பன ஏற்படாததாக, ஆனால் இன்னொரு அரேபிய நாட்டின் உள்ள அமெரிக்க படைத்தளத்தை தாக்கியதாக இந்த நிலையில் நிச்சயமாக ஈரான் என்பது தான் கூட ஒரு தன்னிச்சையான முடிவுக்கு வந்திருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அமெரிக்காவை கூட தன் தங்களது நாட்டை தாக்கிய அமெரிக்காவை கூட தங்களால் தாக்க முடியும் அல்லது தாக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இந்த தாக்குதலில் ஏவப்பட்ட ஏவுகணைகள் என்பன நிச்சயமாக தாக்கி அளிக்கப்பட்டவையாக இருப்பதன் காரணமாக அவர்கள் அதீத பலத்தை அல்லது தங்களிடமுள்ள நவீனத்துவம் வாய்ந்த ஏவுகணைகளை பாவித்தார்களா என்ற கேள்வி எழும்புகின்றது. இருந்த பொழுதிலும் உண்மையிலேயே சில வேளைகளில் இழப்புகள் ஏற்பட்டு அவை எங்களுக்கு தெரியாது இருக்குமாக இருந்தால் இந்த விடயம் என்பது நிச்சயமாக ஈரானின் ஒரு ஆரோக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படும் அல்லது ஆக்ரோஷமான நடவடிக்கையாக பார்க்கப்படும். என்றால் தங்களுடைய சுதந்திரம், இறையாண்மை ஆகியவற்றை கடந்து அமெரிக்காவானது வந்து தாக்கிய பொழுது தாங்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டதான ஒரு தகவலை அவர்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் உண்மையான விடயம் என்னவாக இருக்கும் என்பது தெரிய வரவில்லை. ஆனால் இந்த ஏவுகணைகள் என்பன நிச்சயமாக பலவீனமாக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அவை விழுந்து வெடிப்பதற்கு முன்பாகவே வானில் வைத்து தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றன என்பதைத்தான் அந்த ஒளிப்படங்கள் காட்டி நிற்கின்றன. எனவே இது ஒரு அந்த பேருக்கான தாக்குதல் அல்லது ஒரு தங்களும் ஒரு பதிலடியை கொடுத்தோம் என்பதற்கான தாக்குதலாக இருக்கலாம் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது.
ம்ஹும். இப்பொழுது அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுக்கு அவசர அழைப்பை கூட ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த அழைப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, கலந்துரையாடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா?
அதாவது israel இந்த போரில் இருந்து விலக வேண்டும் அல்லது போரை நிறுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சியை அமெரிக்கா எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது அந்த அரேபிய நாடுகள் கூட ஒன்றாக திரளக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் என்பன ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த அரேபிய நாடுகளிடையே உள்ள ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் ஷியா மற்றும் சுனி ஆகிய இரண்டு முஸ்லிம் பிரிவுகளாக பிரிந்து செயற்படுகின்றார்கள். எனவே அவர்களிடையே பலமான போட்டி இருக்கின்றது. அவர்கள் ஒருவரை ஒருவருக்கு பிடிக்காத நிலை கூட இருக்கின்றது.
ம்ஹும்.
இவ்வாறான நிலைகளை கடந்து சில வேளைகளில் இணையக்கூடிய சாத்தியக்கூறை israel என்பது உருவாக்கி வருகின்றது. israel உண்மையிலேயே இப்பொழுது செய்து வருகின்ற செயற்பாடுகள் என்னவாக இருக்கின்றது என்றால், அந்த தங்களுக்கு எதிராளிகள் இருக்கக்கூடாது என்கின்ற நிலையில் அவர்களை களைந்தொழிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் செயற்பட்டு வருகின்றது. ஆனால் அவ்வாறான நிலை என்பது எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இனிவரும் காலங்களில் தான் நாங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த இப்பொழுது இந்த அமெரிக்கா தான் நேரடியாக தலையிட்டது போன்றவை எல்லாம் இஸ்ரேலின் ஒரு பாரிய வெற்றிகள். அதற்கான காரணம் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள தொடர்பு இருந்த பொழுதிலும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கையை அமெரிக்கா எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
என்று சொன்னால் சில வேளைகளில் இந்த போர் ஒரு பாராமுகம் எடுத்து அமெரிக்கா கூட பாதகமாக வரலாம், அல்லது இவ்வாறு கூறலாம், ஆஹ் இன்று ஏற்பட்ட ஏவுகணை தாக்குதல் என்பது போலியானது போல இருந்தாலும் அல்லது ஒரு பேருக்கான தாக்குதலாக இருந்தாலும் இதே போன்ற ஒரு பாரிய தாக்குதலை அல்லது ஹைபர்சோனிக் மிசைல்ஸ் எனப்படுகின்ற அதிவேகம் மிக்க ஏவுகணைகளை கொண்டு தாக்கப்படும் இடத்து அவற்றின் பிரதிபலன்கள் என்பன வேறு மாதிரியாக இருக்கும்.
ம்ஹும்.
எனவே அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்வதற்கு முன்பாக போரை தணிப்பதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது.
ம்ஹும்.
அதுதான் இந்த நாங்கள் இந்த மேலோட்டமாக பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது சாதாரணமாக இவ்வாறு கூறலாம், பாலஸ்தீனத்தில் தொடங்கப்பட்ட ஒரு பிரச்சனை காசாவின் பகுதியில் அது வியாபித்து லெபனான், சிரியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் இந்த தாக்குதல்கள் சென்று, அதையும் விட யமான் நாட்டிற்கு கூட சென்று அங்கே அந்த கூதிஸ் அவர்களுடைய தாக்குதல்கள் அந்த போன்றவையெல்லாம் தாக்க தாக்கப்பட்டு இப்பொழுது அவர்களின் அந்த பின்னணியாக இருக்கின்ற ஈரான் மீதான தாக்குதலாக அது மாறி இருக்கின்றது. எனவே அந்த குறிப்பாக ஒட்டுமொத்த வலைப்பின்னலையும் மையம் கொள்கின்ற தாக்குதலாக நாங்கள் இதனை பார்க்கலாம். இதன் விளைவுகள் என்பன எவ்வாறு அமையப் போகின்றன என்பதை விட அமைந்த வகையில் பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு பெரிய வெற்றி என்று சொன்னால் அவர்கள் உளவு படையின் மூலமோ அல்லது தங்கள் இந்த இவர்கள் பொருட்கள் வாங்குகின்ற இடங்களில் தங்களுடைய உளவாளிகள் மூலம் அவற்றின் அந்த பேஜ் மற்றும் வயர்லெஸ் போன்றவற்றில் மிகவும் நுண்ணிய கருவிகளை வைத்து அவற்றை வெடிக்கச் செய்வது மாத்திரமல்ல, அவற்றின் மூலம் தகவல்களை அறிந்து துல்லியமாக இலக்குகளை தாக்குகின்ற தலைவர்களை எல்லாம் அழித்தது. அது ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், அல்லது இங்கே காசாவிலாக இருக்கலாம், அல்லது ஈரானிலாக இருக்கலாம். அவர்கள் அந்த தொழில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்களுக்கு எதிரிகளானவர்களை இல்லாது செய்வதில் பாரிய வெற்றிகளை கண்டு வருகின்றார்கள். இது உண்மையிலேயே அவர்கள் நினைத்ததை விட மேலானதை சாதித்து விட்டார்கள்.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் அந்த அமெரிக்காவின் வேண்டுகோள் என்பது இவ்வாறாகத்தான் இருக்குமாம், நீங்கள் நினைத்ததை விட இவ்வளவோ சாதித்து விட்டீர்கள், எனவே என்னை இப்பொழுது நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என்று.
ம்ஹும்.
ஆஹ் இருந்தும் இனி வளரப்போகின்ற சமுதாயம் எவ்வாறு இதனை கொண்டு செல்லும் என்பதெல்லாம் ஒரு தெரியாத விடை விடை தெரியாத வினாக்களாக இருந்தாலும் இது நிச்சயமாக ஆஹ் இஸ்ரேலை பொறுத்தவரையில் நிறுத்தியாக வேண்டிய ஒரு கட்டத்திற்கு அது வந்துவிட்டது என்பதை காட்டுகின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு அங்கே இடம்பெறுகின்ற தாக்குதல்கள் என்பன, ஏவுகணை தாக்குதல்கள் என்பன இஸ்ரேலியர்களிடையே இஸ்ரேலிய அரசு குறித்த ஒரு நம்பிக்கையின்மையை கூட ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே israel கூட கேட்டிருக்கலாம் அமெரிக்காவை இவ்வாறான ஒரு அழைப்பை விடுங்கள் என்று. ஏனென்றால் அவர்கள் கூட அந்த இஸ்ரேலிய மக்களிடம் நம்பிக்கையை பெறுவதற்கான நடவடிக்கையாக இது தேவையான ஒன்றாக இருக்கின்றது.
ம்ஹும். அதற்காகத்தான் கூறியிருக்க முடியுமா? அல்லது அமெரிக்க அதிபர் வர்த்தக போரை உருவாக்கியவர் இப்பொழுது சொல்லியிருக்கின்றார் இது அமைதிக்கான நேரம் அப்படி சொல்லி சர்வதேசத்திற்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார், ஒரு செய்தியை வழங்கியிருக்கின்றார். அப்ப இஸ்ரேலினுடைய ஒரு அறிவுறுத்தலின் காரணமாக இவ்வாறான செய்தியை வெளியிட்டு இருக்கலாம், அவ்வாறு நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அவர்களிடையான பரிவர்த்தனை என்பது பல காலம் தொடர்ந்து வருகின்ற ஒரு மிகவும் இறுக்கமான தொடர்பாடல். எனவே இருவரும் பேசி செய்வது என்பது அவர்களிடையே சாதாரணமாக நடக்கக்கூடிய விடயம். இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் ஈரான் மீது கூட தாக்குதல் நடத்துவதற்கு முதல் தாங்கள் இரண்டு கிழமை அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றோம், தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று விட்டு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அவ்வாறான நிலையில் இவ்வாறான அவர்களுடைய தொடர்பாடல்கள் என்பன நிச்சயமாக ஒரு மேலோங்கிய நிலையில் அல்லது ஆரோக்கியமான நிலையில் நாம் அந்த உலகத்தை ஏமாற்றுவதற்கான ஒரு அந்த சொற்பதங்களையோ அல்லது கோரிக்கைகளையோ ஒருவருக்கொருவர் விடுப விடுப்பது என்பது அவர்களுக்கு வழமையான விடயம். அவர்கள் அதை ஆலோசித்து செய்வார்கள் என்றால் அவ்வாறான கபட உலகம் இது. அவர்கள் கபடமாகத்தான் தங்களுடைய செயற்பாடுகளை கொண்டு செல்கின்றார்கள் என்பது கூட தெரிந்தது. எனவே அது குறித்து நாங்கள் உண்மையிலேயே இந்த மேலோட்டமாக பார்ப்போமாக இருந்தால் இது ஒரு சமன்பாடு. அதாவது அவர்களை இவ்வாறு தாங்கள் அழைத்து வந்தோம் என்று கூறி இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு சமன்பாடாகத்தான் எடுக்க முடியும்.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சி நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.